என் அன்பான பக்தர்களே, கர்த்தருடைய வார்த்தைகளை போற்றுங்கள். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். 2025 வருடத்தின் 11வது மாதமான நவம்பர் 11ஆம் தேதி, ஜார்க்கண்டின் லோஹர்டகா மாவட்டத்தில் உள்ள நதி நீர்வீழ்ச்சியிலிருந்து விலகி படிக்கட்டுகளில் ஏறி நடந்து கொண்டிருந்தேன். பைபிளில் உள்ள அவரது வார்த்தைகளில் ஒன்றை பற்றி நான் பேசினேன். முதல் நாளாகமம் அத்தியாயம் 16, வசனம் 35, மேலும், எங்கள் இரட்சிப்பின் கடவுளே, எங்களை காப்பாற்றுங்கள், தேசங்களிலிருந்து எங்களை ஒன்று திரட்டுங்கள், உங்கள் பரிசுத்த நாமத்திற்கு நன்றி செலுத்துவோம், உங்களை புகழ்ந்து மகிமைப்படுத்துவோம். உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். எனது யூடியூப் சேனலில் உள்ள ஸ்டிக் பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.